டேய் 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 டேய், என்னடா இது? திருடங்க இருக்கிற இடத்துல திருப்பதி சத்தம் கேக்குது, என்ன பாடுற?
சுப்பிரபாதம் பாடுறேன். சாமியை துயில் எழுப்புற ஸ்லோகம்.
சாமி தூங்குது, அதை எழுப்புறதுக்கு ஒரு பாட்டு. சுப்பிரபாதம் பாடுறானா? சுப்பிரபாதம்.
நாராயணா நாராயணா. சுப்பிரபாதம் பாடுறது தூங்குற சாமி எழுப்புறதுக்காக இல்ல, நம்ம சாமியே எழுப்பிக்கிறது.
பின்ன எதுக்கு? குமாரசாமி சுமாரியா.
ரிலீஸ் ஆயிட்டாருங்க.
கோபி ஆஜர், சேகர் ஆஜர், ராஜன் ஆஜர், சக்கரை ஆஜர், சேதுராமன் ஆஜர், மறை மாறை மாறை மறை. அத சொல்ல முடியா?
ஐயா, அடிபட்ட ஆன மாதிரி ஆறடி உயரத்தில் நிக்கிற தெரியல. ஆஜர் பேச சொல்லணுமா? ஆஜர்.
கடோத்கஜ மாதிரி கைதிகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கழுத்தறுப்பா இருக்க.
அட என்னய்யா நீ வேற. நீங்க போய் உட்காருங்க, நீங்க போய் உட்காருங்க. போய் அந்த பக்கம். முனியாண்டி, முனியாண்டி. பாரியா, ஏன் ஆஜர் சொன்னா குறைஞ்சு போடுவீங்களா?
அண்ணாத்த எவ்வழியோ அடியனும் அவ்வழி.
இது சைதாப்பேட்டை கேசுங்க.
உங்க குரூப்பா?
இவன் ஜூனியருங்க.
அடிச்சு சுமாரியா. நாராயணன், நாராயணா.
டேய், ம் டேய், நில்லுடா.
என்னென்ன
தட்டு வச்சிருக்க தெரியல?
எதுக்கு தட்டு வச்சிருக்கீங்க?
சோறு போட்டு போ.
பிச்சையா?
மாமூலா போடுறா.
என்னென்ன அநியாயம்!
தண்டலை கொடுக்க போறியா இல்ல அண்ணாத்த குடுக்கிற குடுவுல தண்டால் எடுக்க போறியா?
என்னென்ன இது? சட்டத்தை மதிக்க வேண்டிய இடத்திலேயே போட்டு மிதிக்கிறீங்களே. என்ன ஆனாலும் சரி, நான் போட மாட்டேன்.
போட மாட்டேன்
மாட்டேன்.
என்னடா இங்க கலாட்டா? யார யார அடிச்சா? யார் யார கடிச்சா?
அண்ணே, அடிபட்டு நான் தானே. அநியாயத்துக்கு என்ன அடிச்சுட்டாரு.
யார் ஒண்ணு அடிச்சது?
மாறி என்ன?
மொத்தத்துல ஒண்ணு நடக்கலீங்க. பத்தினி பொண்ணு மேல பழி சுமத்துற மாதிரி அண்ணன் மேல அநியாயமா பழி சுமத்துறாங்க. அண்ணன் சாப்பிட்டுட்டு ஏப்ப விட்டாரு, அந்த சத்தத்திலேயே ரத்தம் வந்துருச்சுங்க.
சத்தத்திலே ரத்தம் வந்து
அவ்வளவுதான். டேய் சொல்லுங்கடா.
ஏண்டா நீ நேத்து வந்த பய, இவன் சீனியர், இவரு சீனியர், இவர் மேல நீ பழி சொல்லலாமா? நீ ரொம்ப பக்குவமா நடந்துக்கிறணும், இல்லைன்னா நான் உன்னை பக்குவப்படுத்திடுவேன்.
அண்ணே, அண்ணே, நான் உண்மையா போயா.
உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
இரு, இந்த ஊரே ஒண்ணு சேர்ந்து நம்ம ஒதுக்கி வைக்குது, ஏளனம் செய்யுது, இதைத்தானே சொல்ல போறேன். லட்சுமி, இனி இந்த ஊர்ல இருக்க முடியாதுங்கிறத நான் உணர்றேன். ஆனா என் வாழ்க்கையின் ஒரே லட்சியம் பெருமாளுக்கு கோயில் கட்டுறது. அதை நிறைவேற்றாம நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன்.
அது எப்படிங்க முடியும்?
திருவரங்கத்துறை தேவா போற்றி, ஒப்பிலி அப்பனின் கொண்டாள் போற்றி, குழந்தை கிடந்த கோமான் போற்றி, கண்ணமங்கை கண்ணா போற்றி, அல்லிக்கை அச்சுதா போற்றி.
நம்ம பெருமாளை நாம தானே கவனிக்கணும். ஓஹோ, அந்த பெருமாள் பேரை சொல்லி இப்படி ஒரு பேரமா? பேஷ், நல்லா இருக்கு. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அந்த பரம்பொருளை நான் வேற பொருளாக்குவேனா?
இப்ப வழியில நின்னு உண்டியல் குலுக்குவேன், நாளைக்கு வழிப்பறியே செய்வேன். கேட்டா அந்த திருமங்கை ஆழ்வாரு இப்படித்தான் வழிப்பறி பண்ணி திருப்பணி செஞ்சாருன்னு சொல்லுவேன்.
நாராயணா நாராயணா
நாராயணா நாராயணா நாராயண பேரை சொல்லி உன் தம்பி கொலை பண்ணா நீ கொள்ளையே அடி. கொலைகாரனா? சாதாரண கொலையா? அடுகொலை செஞ்சவனாச்சே இவன் தம்பி. ஊரே இவங்களை பார்த்து காரி துப்புது.
வெக்கம் இல்லாம உண்டிய தூக்கிட்டு வந்துட்டான். கோயில் கட்ட போறான், கோயில் போயா ஐயா.
சோளிங்கராளும் இறைவா போற்றி, பாற்கடல் கிடந்த பரஞ்சுடர் போற்றி.
ஐயா, என் பெருமாளே, எல்லாரும் என்ன போட்டு மிதிச்சிட்டு போறாங்களே, போகட்டும். உன்னை தோல்ல சுமக்கிறவங்க கால்ல மிதிபட நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா அவங்கெல்லாம் என் எண்ணத்தை சந்தேகப்பட்டு என்னை கொள்ளக்காரன் திருடன்னு சொல்றாங்களே, அதைத்தான் என்னால தாங்கிக்க முடியல.
ஐயா மாதவா, இந்த பூமி மேல ஆணியா சொல்றேன், கோடியிலும் வாடியிலும் நிக்கிற உனக்கு ஒரு கோயில் கட்டாம நான் விட மாட்டேன். ஆடிக்காத்தும் ஐப்பசி மழையும் உன்னை அலைக்கழிக்காம இருக்கு. உனக்கு ஒரு கோயில் கட்டி அதுக்கு கும்பாபிஷேகம் செய்யாம இந்த மூச்சு அடக்காது, அடக்காது. இது சத்தியம், இது சத்தியம்.
திருக்கோயில் கட்ட எண்ணி பொறுப்போடு வந்த என்னை வெறுப்போடு பார்த்தாயே பெருமாளே. திருக்கோயில் கட்ட எண்ணி பொறுப்போடு வந்த என்னை வெறுப்போடு பார்த்தாயே பெருமாளே. பலர் மிதித்தாலும் விடமாட்டேன் திருமாலே. கானகர் வரதராஜா உன் கருணை பெருமை என்ன லேசா. காஞ்சி நகர் வரதராஜா உன் கருணை பெருமை என்ன லேசா. வாஞ்சையுடன் எனக்கு அருள காஞ்சி வரதா விரைந்தோடி வருக. திருப்பணி செய்வதற்கு உடந்தை நீ திருக்கோயில் கொண்டிருக்கும் குழந்தை. திருப்பணி செய்வதற்கு உடந்தை நீ திருக்கோயில் கொண்டிருக்கும் குழந்தை.
தினந்தோறும் சேவை செய்ய வரவா ரங்க ஸ்ரீவில்லி புத்தூரின் தலைவா. தினந்தோறும் சேவை செய்ய வரவா ரங்க ஸ்ரீவில்லி புத்தூரின் தலைவா.
திருவரங்கத்து ரங்கநாதா, என் சேவைக்கு துணை புரியவாவா. ஆனந்த பத்மநாபா, ஆனந்த விஸ்வரூபா.
திருவனந்தை பத்மநாபா, உனக்கு சிங்கார கோயில் கட்டவாவா.
திருவனந்தை பத்மநாபா, உனக்கு சிங்கார கோயில் கட்டவாவா.
குருவாயூர் தன்னில் ஒரு குழந்தை நடத்த கொஞ்சுதம்மா இரண்டு சலங்கை. குருவாயூர் தன்னில் ஒரு குழந்தை நடத்த கொஞ்சுதம்மா இரண்டு சலங்கை.
வர வேண்டும் ஸ்ரீ கிருஷ்ண பாலா, நிறைந்த வரத்தோடு ஆனந்த லாலா. வர வேண்டும் ஸ்ரீ கிருஷ்ண பாலா, நிறைந்த வரத்தோடு ஆனந்த லாலா. பழமை நிறைந்த திருப்பதியே, எங்கள் அழகர் மலை கருணை நிதியே. சோளிங்கர் ஆள்கின்ற முகமே, பாவம் தொலைவதற்கு நீராடும் குளமே. சோளிங்கர் ஆள்கின்ற முகமே, பாவம் தொலைவதற்கு நீராடும் குளமே. தொண்டு செய்யும் அடியார்கள் தமக்கு உன் சோதனை போதுமடா. சோதனை தீர்த்து உன் பாத மலர்களில் எங்களை சேர்த்திடடா. தொண்டு செய்யும் அடியார்கள் தமக்கு உன் சோதனை போதுமடா. கொண்டது கொள்கை என்றதில் நின்றவர் குமுறுதல் கேளுமடா. கொண்டது கொள்கை என்றதில் நின்றவர் குமுறுதல் கேளுமடா. கோவில் பிறந்திடவில்லை எனில் வைகுண்டத்தில் சேர்த்திடடா. வைகுண்டத்தில் சேர்த்திடடா. வைகுண்டத்தில் சேர்த்திடடா. வைகுண்டத்தில் சேர்த்திடடா.
நரசிம்மா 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 வைகுந்தா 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 ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா. மைவண்ண மேனி கொண்ட ஸ்ரீநாதா, திருமகள் தன்னை மார்பில் வைத்த மலர் மார்பா. மைவண்ண மேனி கொண்ட ஸ்ரீநாதா, திருமகள் தன்னை மார்பில் வைத்த மலர் மார்பா. நெய் கூந்தல் வேதவல்லி தலைமகனே, மனம் நிறைந்திருக்கும் மலமேலு மணந்தவனே. எத்தனையோ உலகில் வடிவெடுத்தாய், அங்கு எல்லா வடிவினிலும் பெண்ணெடுத்தாய். பித்து பிடித்த பெண்ணை அறியாயோ, இன்று பித்தம் தெவென்று அருள்வாயோ. பாண்டுரங்கா பண்டரிநாதா பன்னகசேனா மணிவண்ணா.
மாருதி மலை ஆஞ்சநேயர் கோயில் குளத்தடியில
பெருமாள் கோவில்லையா கொள்ளடிச்சுங்க, தெய்வத்தோட சொத்தையா திருநீங்க, அந்த தெய்வம் உங்களை விடாது.
அண்ணே, அவன் தூங்கிட்டானே, நாம ஏமாந்துட்டோம்.
அவனுக்கு ஆயுசு கட்டியா இருந்தா தூங்கி இருப்பானேடா.
எவ்வளவு பெரிய பாவம்! என்ன நடந்தாலும் சரி, உண்மையை ஜெயிலர்கிட்ட சொல்லாம விட மாட்டேன்.
சொல்லுடா சொல்லு. ஆனா நீ சொல்ல மாட்ட, உன் ஆவிதான் போய் சொல்லு.
அண்ணாத்த, ஆள் போயிட்டான், இப்ப என்ன பண்றது?
சரிடா, வெடிட்டு வாடா.